கீவளூர் ஊராட்சியில் பல லட்சம் ரூபாய் நிதி முறைகேடு. ஊராட்சி தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கலெக்டரிடம் மனு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் கீவளூர் ஊராட்சியில் 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த ஊராட்சி தொழிற்சாலை மிகுந்த பகுதியாக உள்ளது. இங்குள்ள தனியார் ஆலைகளில் பணிபுரிய அண்டை மாநிலம் மற்றும் மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து தங்கி பணிபுரிகின்றனர். இதனால் இந்த ஊராட்சியில் நாளுக்கு நாள் மக்கள் தொகை அதிகரித்துள்ளது. பொதுமக்களின் வசதிக்கேற்ப குடிநீர் விநியோகம் செய்வதற்கு குழாய் பதித்தது, கால்வாய், சாலை, தெரு மின்விளக்கு, ப்ளீச்சிங் பவுடர் கொள்முதல் செய்தது என பல்வேறு பணிகளில் நிதி முறைகேடு நடந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் புகார் கூறுகின்றனர். இது குறித்து வட்டார வளர்ச்சி அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்து மனு அளித்து நடவடிக்கை இல்லை. இதனால் ஊராட்சியில் நடந்துள்ள நீதி முறைகேடுகளை அதிகாரிகள் தணிக்கை செய்து அதனை அறிக்கையாக தயார் செய்து முறைகேட்டில் ஈடுபட்ட ஊராட்சி மன்ற தலைவர் பழனி மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கிராம மக்கள் மனு வழங்கியுள்ளனர்.
மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கீவளூர் ஊராட்சி. அதில் வந்து பஞ்சாயத்து பணம் அதிகப்படியான நிதி முறைகேடு நடந்திருக்குது. அது சம்பந்தமாக இன்று மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து எங்கள் ஊராட்சியில் நடந்திருக்கிற பல்வேறு நிதி முறைகேடுகளை சம்பந்தமாக மனு கொடுத்துருக்குறோம், நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறோம். தலைவர் வந்து அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தாத ஸ்டாஃப் சேலரி, அவங்க எடுத்துக்கிற பணங்கள், staff salary, OHT operator salary, office expense, water maintenance, water pipeline maintenance, street light maintenance, road maintenance expense, cleaning expense, bleaching powder purchase, இந்த மாதிரி April month expense, May month expense, இந்த மாதிரி பல வகையில் வந்து கட்டமைப்பு உருவாக்காமல் கொள்முதல் பண்ணுறோம், இதை வாங்குகிறோம், அதை வாங்குகிறோம் அப்படின்னு பணம் வீண் விரயமாக இருக்குது. மக்கள் வரி பணம், நிதி முறைகேடு நடந்துருக்குது. இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் தகுந்த நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு கோரிக்கை மனு கொடுத்துருக்குறோம். வருகின்ற 26/1/2024 அன்றைக்கி நடக்கிற கிராம சபா கூட்டத்தில் கலெக்டர் வந்து அவசியம் கலந்துக்கணும்னு எங்களோட கோரிக்கை மனு கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக கலெக்டர் வந்து நடவடிக்கை எடுப்பார். எங்கள் ஊரில் வந்து நடந்திருக்கிற நிதி முறைகேடை ஆய்வு செய்து கீவளூர் ஊராட்சிக்கு என் பேர் வந்து முடிச்சன், நான் வழக்கறிஞராக இருக்கிறேன்.
அதே ஊர் தான் நீங்கள்?
அதே ஊர் தான்.
இது சம்மந்தமாக அவர் கேட்டீங்க, எதனா தலைவர்கிட்ட கேட்டுருக்கீங்களா இதுக்கு முன்னாடியே?
நாங்கள் ஆர்டிஐயில் அனுப்பி ஒரு வருஷமாக போராடிங்கிறேன்.
ஆ
வீடியோக்கு மனு கொடுத்தா வீடியோ வந்து கொடுக்க சொல்கிறாரு, கொடுக்கல இது வரைக்கும். மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுத்தா மாவட்ட ஆட்சித்தலைவர் கணக்கு கொடுங்க, முறையாக கணக்கு கொடுங்க. நான் இது வந்து ஆன்லைனில் எடுத்தேன். நான் வந்து இது ஆன்லைனில் எடுத்துக்கிறேன். ஆன்லைனில் எடுத்து
தோராயமாக எவ்வளோ முறைகேடு பண்ணியிருக்காங்க?
கோடி ரூபாய்க்கு மேலே போய் இது பாருங்கள்.
சரி, ஓகே ஓகே, அது ஓகே, விட்ருங்க.
இது வந்து சேல்ரி, ஸ்டாஃப் சேல்ரி 15 லட்சம், ஆஃபீஸ் எக்ஸ்பென்ஸ் 28 லட்சம்,
ஓகே ஓகேண்ணா, அது விட்ருங்கண்ணா,
டிரைனேஜ் கிளீனிங், இந்த மாதிரி ரோடு போட்டேன், காவா கட்டினேன், அந்த மாதிரி இல்லை.
அது ஓகே. ம் ம்
நான் ப்ளீச்சிங் பவுடர் வாங்கினேன், ரோடு மெயின்டெனன்ஸ் பண்ணேன், காவா மெயின்டெனன்ஸ் பண்ணேன், ஸ்டாஃப் சேலரி மெயின்டெனன்ஸ்லேயே ஓடுது.
எல்லாமே மெயின்டெனன்ஸ் சார்ஜ் தான்
மெயின்டெனன்ஸ்லேயே கோடி ரூபா கணக்கு.
கணக்கு.
வாட்டர் மெயின்டெனன்ஸ்னு வருது, வாட்டர் பைப் லைன் மெயின்டெனன்ஸ்னு வருது. மெயின்டெனன்ஸ்னால் என்னன்னு தெரியல. ஒரு லைட்டுக்கே வந்து ஒரு எல்இடி பல்பு வாங்கினா ஒரு வருஷம் உத்தரவாதம் கொடுக்குறோம், கேரண்டி கொடுக்குறோம். மாதம் மாதம் வந்து தெருவிளக்கு பராமரித்தல், தெருவிளக்கு பராமரித்தல்னு கொள்முதல் பார்த்தா லைட் வாங்கினா லைட் வாங்கினாலும் பணம். இது சம்மந்தமாக மாவட்ட ஆட்சியர் தகுந்த நடவடிக்கை எடுப்பார் நாங்கள் நம்புகிறோம்.
ஓகே.